Hare Krishna. Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம், நான் ஷார்ட்டாகவே சொல்லி முடிச்சிடுறேங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்து நானும் அக்காவும் வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். இந்த கிருஷ்ணர், ராதை கிருஷ்ணர் வந்து பூஜை நடந்துட்டு இருந்ததுங்களா, அதுக்கு வந்து திருவிழா மாதிரி வச்சுருந்தாங்க. அதனுடைய பேர் எனக்கு சொல்ல தெரியல, அதனால் நம்மளுடைய லாங்குவேஜில் சொல்லிடுறேன், திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நடந்தது. இதுதான் நான் ஃபஸ்ட்டு வருஷம் இங்கே பார்க்குறது. எப்படி இருந்தது என்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்னென்ன பொருளெல்லாம் வாங்கினோம் அப்படின்றதையும் இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். என்னுடைய வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மூஞ்செல்லாம் ரொம்ப பயங்கரமாக எரியுதுங்க இன்றைக்கி. இங்கே ஹோலியா, அந்த அந்த ஹோலியால் கலர் எல்லாத்தையும் மூஞ்சில் பூசி, அப்பப்பா மூஞ்சி எரியுது. மூஞ்சிக்கு எதுவுமே போடல. ஐப்ரோ பென்சில் போட்டிருக்கேன், கண்ணுக்கு மை போட்டிருக்கேன், லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன், இவ்வளோ தான். முகத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் கத்தாழை ஜெல், ஆல்வேரா ஜெல் மட்டும்தான் போட்டேன், வேறு எதுவுமே போடல. நான் இன்னும் சாப்பிடலை, ரொம்ப பசிக்குது. நேற்றுலேருந்து அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து ரொம்ப தலைவலி, இப்போ வரைக்கும் இன்னும் தலைவலி சரியாக ஆகலை. இன்றைக்கி நான் வேலை செய்வேனா என்னன்னு கூட தெரியல. நான் போய் படுக்கிற ஸ்டேஜில் இருக்கேன். வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிவிட்டு போய் படுத்துடலாம் அப்படின்னு இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், செம்மையாக இருக்கும். அதில் ஒரு சில மியூசிக்லாம் நான் அப்படியே விட்டுருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஹோலிக்கு எல்லோரும் கலர் ஏற்றுன்னு அங்கே இங்கேன்னு சுற்றிங்கிறாங்க. இதுக்குள்ளே நான் வீடியோ எடுத்துகிட்டு உள்ளே ஓடிடணும். நான் அந்த வீடியோ முடிஞ்சால் இது கூட ஆட் பண்ணுறேன், அப்படி இல்லைன்னா நாளைக்கு அந்த வீடியோ வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஒரு இந்த பதிவு வந்து பர்டிகுலராக ஒரு பிரதருக்கு தான். ஏன்னா அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து கார்த்திகா இதெல்லாம் புடவை எரிஞ்சு தான், மேலே வாளி எரிஞ்சு தான், இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. பிரதர், இந்த பதிவு பர்டிகுலராக உங்களுக்காக தான் பிரதர். நீங்கள் நல்லா உங்களுக்கு படிக்க தெரியும், எனக்கு தான் படிக்க தெரியாது, உங்களுக்கு படிக்க தெரியுமா என்னன்னு தெரியல. நீங்கள் போய் வீடியோவில் பாருங்கள். என்னுடைய வீடியோவில் டேட்டையும் எத்தனை நாளைக்கு முன்னாடி போட்டேன்னு பாருங்கள். கார்த்திகா சிஸ்டர் எத்தனை நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டாங்கன்னு பாருங்கள். நான் வந்து அடுத்தவங்களை பார்த்து வீடியோ போடணும் அப்படின்றது எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு என்ன தெரிஞ்சுதோ, எனக்கு என் வீட்டில் என்ன நடக்குதோ அதை தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். அவங்க என்ன வீடியோ போடுறாங்க, இவங்க என்ன வீடியோ போடுறாங்க அப்படின்றத போடுறேன். அன்னைக்கு எனக்கு நடந்ததை ஒவ்வொரு பெண்ணும் சமைக்கிறப்போ, கேஸில் நின்று சமைக்கிறப்போ எனக்கு நடந்ததை நான் வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கினேன், சரிங்களா? நான் வந்து அவங்க வீடியோ போட்டதுக்கப்புறம் நான் போடலை. அன்னைக்கு என் வீட்டில் என்ன நடந்தது அப்படின்றது அந்த கடவுளுக்கு தெரியும், எனக்கு தெரியும், என் வீட்டில் இருந்தவங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதை வந்து நான் சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஆனால் நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க கடைசியில், கார்த்திகா சிஸ்டர் வீடியோ போட்ட உடனே நம்மளும் அடித்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து விடுறதா? அடித்து விடணுன்ற அவசியமே எனக்கு கிடையாது பிரதர். படிக்க தெரியலனாலும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் உங்ககிட்ட கொண்டுட்டு வந்து சேர்க்குறேன்னா எனக்கு அதுதான் தேவை. நான் யார் வீடியோவும் பார்த்து போடணுன்ற அவசியமும் இல்லை, எனக்கு தேவையும் இல்லை. இந்த வீடியோ பர்டிகுலராக உங்களுக்கு தான் பிரதர், சரிங்களா? இன்றைக்கி வந்து நானும் அக்காவும் பச்சரிசி சாப்பாடு சாப்பிட போகிறோம். பச்சரிசியில் தான் சமைச்சிருக்கோம். பச்சரிசி சாப்பாடு, அதுக்கப்புறம் சாம்பார், தக்காளி தொக்கு பண்ணியிருக்கோம், தக்காளி கொட்டா பண்ணியிருக்கோம். கொட்டானா தீதி?
தக்காளி கொட்டை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மசியல் பண்ணியிருக்கோம். அதை வாங்க பார்க்கலாம். எதுக்கு நாங்கள் பச்சரிசி சாப்பாடு சாப்பிட்றோம், இன்றைக்கி எங்கே போக போகிறோம் அப்படின்றதெல்லாம் போக போக வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சாம்பார் எனக்கு அக்காவுக்கு மட்டும்தானே, அதனால் கொஞ்சமாக சாம்பார். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதெல்லாம் நான் தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து எங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுருக்காங்க, பச்சரிசி சாப்பாடு அக்கா இப்போ சாப்பிட்றதுக்கு. இந்த பக்கம் வந்து இது பார்த்திங்களா உருளைக்கிழங்கு. இது வந்து சாப்பாடு வந்து நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு தண்ணி ஊற்றிட்டாங்க அக்கா இப்போவே. இவ்வளோதாங்க சாப்பிட்டது. சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சாப்பிட்ணும் ஒரு 12, 12:30க்காக தான் சாப்பிட்ணும். இன்றைக்கி வந்து பௌர்ணமிங்க, அதனால் வந்து எங்களுக்கு இந்த சாப்பாடு எனக்கு அக்காவுக்கும். எப்போவுமே மாதம் மாதம் பௌர்ணமியானால் அக்கா இந்த சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து கோயிலில் முடி எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த சாமிக்காக அக்காவும் நானும் இந்த சாப்பாடு மாதம் மாதம் பச்சரிசி சாப்பாடு சாப்பிட போகிறோம். சாயந்தரம் அக்கா வந்து வெளியே போகலான்னு சொல்லியிருக்காங்க. பட் அது எங்கே என்ன ஏதுன்னு தெரியல. நாளைக்கு போனால் தான் தெரியும். இந்த சாயந்தரம் போனால் தான் தெரியும் எங்கே போகிறோம் என்ன ஏது அப்படின்றது. அங்கே போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். காலையிலையுமே சாப்பிட்லையாங்க. காலையிலையுமே வந்து அவல், வாழைப்பழம் இந்த மாதிரி தாங்க சாப்பிட்டோம். அது எனக்கு ரொம்ப, அதுவும் பிசைஞ்சி வாழைப்பழம் அவல் இதெல்லாம் பிசைஞ்சி உப்பு போட்டு சாப்பிடவே எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்க. அதனால் இன்றைக்கி ஒரு நாள் டயட்டை தள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் இதை என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றத காமிச்சிருக்கேன். அதனால் வந்து நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட்லாம், இன்றைக்கி டயட்டுக்கு லீவ் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வாழை இலையில் நான் அக்காவும் வந்து விரதம் இருக்கிறதுனால வாழை இலையில் வந்து பச்சரிசி சாப்பாடு நாங்கள் சாப்பிட்றோம். இது வந்து எனக்கு மட்டும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது ரெண்டு பேருக்கு சேர்த்து, எனக்கும் அக்காவுக்கும் சேர்த்து. நீங்கள் வந்து நான் மட்டும்தான் சாப்பிட்றேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க, அப்புறம் அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அக்காவும் நானும் கிளம்பிட்டோம். அங்கே ரெண்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்குதுங்க. அக்கா, நான், அண்ணா, அப்புறம் வந்து பசங்க எல்லாருமே போகிறோம். அப்பா அம்மா வீட்டில் இருக்காங்க. என்னுடைய ட்ரெஸ், என்னுடைய சேரீ, அக்காவுடைய சேரீ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது. எங்கே போகிறோம் அப்படின்றது தெரியல. இதுதான் ஃபஸ்ட்டு வருஷமாக நான் போகிறது, அதனால் சத்தியமாக எனக்கு தெரியல. நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வேணால் எங்கே போயிருக்கோம் என்ன ஏதுன்றதை வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நானுமே உங்களை மாதிரி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன் போய் பார்க்கறதுக்கு. போயிட்டு பார்க்கலாம் வாங்க போகலாம். பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பி வந்தப்போ மணி ஒரு 4:30 இருக்குங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நாங்கள் யார் யார் வந்திருக்கோம் அப்படின்றது. நான் ஏன் இதுக்கு இங்கே வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்ததா, அதனால தான் வந்து நான் உங்களுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்குறேன். இது வந்து இங்கே எங்கள் பொண்ண மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த தான் காலி கிரவுண்டு இருக்குது, அந்த இடத்த தான் இது நடந்தது. ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ கூட்டம் தெரியுமாங்க. எனக்கு உண்மையாக சொல்கிறேன், இந்த ஊரில் வந்து இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் ஒன்றுங்க, இதுக்கு போனோம் அப்படின்னா நம்ம பை நிறைய காசு எடுத்துன்னு போனால் மட்டும்தாங்க முடியும். நான் உங்ககிட்ட இப்போ வீடியோவில் காமிக்கிற பாருங்கள், இந்த பொருள் எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 1000 ரூபாய் அப்படின்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நான் எடுத்துகிட்டு போன காசில் வெறும் 30 ரூபா மட்டும்தாங்க ரிட்டன் எடுத்துகிட்டு வந்தேனே நான். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வெறும் தொடப்பம், கூடைங்க, இந்த மாதிரி கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த பூஜை கூடைங்க, அதுக்கப்புறம் இங்கத்துக்கு தேவையான பொருளுங்க வந்து மீன் பிடிக்கிறதாகட்டும், விசிறி ஆகட்டும், கரண்டிங்க, இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த இடத்த இருந்தது. பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் நாங்கள் கீழே போட்டு உட்கார்றோம் இல்லைங்க, உட்காந்து சாப்பிட்றோம்ல அந்த பொட்டையா, அதுக்கப்புறம் குழந்தைங்களுடைய தள்ளு வண்டி. ஹரி ஐஸ்கிரீமை பார்த்தோன்னே அம்மா எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். சரி வாங்கி தரேன் வாங்கி தரேன் வா அப்படின்னு சொன்னேன். போகிற வழியெல்லாம் அக்காவுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டுங்கெல்லாம் வேறு பார்த்துட்டு அக்கா கிட்டே பேசிகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து என்ன தெரியுமாங்க, நம்மளுடைய ஊர்லலாம் திருவிழா வந்ததுன்னா திருவிழாவுக்கு கடைங்கெல்லாம் போடுவாங்கல்ல, கோவில் திருவிழா, அந்த மாதிரி தாங்க இது. நான் இப்போ இத்தனை நாளாக வந்து ராதாகிருஷ்ணர் பூஜை நடந்துட்டு இருந்ததில்ல, அது நடந்துட்டு இருந்ததுக்கு ஹோலிக்கு மொதல் நாள் வந்து இந்த பூஜைங்க. இந்த பூஜையோடைய பேர் வந்து அக்கா என்னவோ சொன்னாங்க இந்த திருவிழாவுக்கு பேர், பட் எனக்கு தெரியல. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஐஸ்கிரீம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கௌசல்யாவுக்கு ஒன்று, ஹரிக்கு ஒன்று வந்து நான் வாங்கி கொடுத்தேன். அவங்க 2 பேரும் சாப்பிட்டாங்க. அதுக்குள்ளே அக்கா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வளையல், கிளிப்பு, எனக்கு வந்து கால் மெட்டி நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அவங்க அதை வாங்கலை, அதை தவிர மீதி எல்லாமே வாங்கினாங்க. எனக்கு ஒரு செட்டு வளையல் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன தேவையோ அவங்க பார்த்து பார்த்து அவங்கள தான் வாங்கினாங்களே, நான் எதையும் பார்த்து நான் வாங்கலை. இங்கே பாருங்கள், எல்லா இடத்த இருந்தும் சாமிங்க வந்து இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். கிருஷ்ணர் ராதை, ராதை கிருஷ்ணை அப்படி தான் சொன்னாங்க அண்ணி, ராதை கிருஷ்ணர் அப்படின்ட்டு தான், ராதா கிருஷ்ணா அப்படின்னு தான் அக்கா சொன்னாங்க. எல்லா இடத்த இருந்தும் எல்லா கிராமத்தில் இருந்தும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே லைனாக போனோம். நம்மளுடைய கிராமத்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே போனோம். பார்த்துட்டு போய் நம்மளுடைய இது இருந்தது அந்த இடத்த வந்து சாமி கும்பிட்டுட்டு காசு தட்டில் போட்டு ஹரி என்ன பண்ணான் தெரியுமாங்க, நம்ம ஊர்லலாம் வந்து உண்டியலில் காசு போட்டுருவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் காசை சாமிக்கிட்ட போட்டாங்க. ஏன்னா சாமிக்கிட்ட போட்டால் அது கோயிலுக்கு சொந்தமாக, தட்டில் போட்டால் தான் அது வந்து ஐயருக்கு சொந்தமாக. அதான் நம்ம ஊரில் எப்படி தட்டில் போடுறோம், உண்டியலில் போடுறோம், அந்த மாதிரி தாங்க. ஹரி என்ன பண்ணிட்டான்னா, இங்கே பாருங்க, எடுத்துன்னு போயிட்டு சாமி கும்பிடும்போது வந்து இவங்க இல்லை, இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோம். அங்கே கும்பிடும்போது என்ன பண்ணிட்டான்னா டக்குன்னு எடுத்துன்னு போய் சாமியாண்ட போட்டாங்க நான் காசு கொடுத்ததை.
அவங்கக்கிட்ட அக்கா கேட்டாங்க போலக்குது. அப்போது அக்கா வந்து இல்லை குழந்த தெரியாமல் சாமிக்கிட்ட போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே நிறையா பேர் வந்திருந்தாங்கங்க. எங்கெங்கேயோ இருந்துலாம், அதாவது வந்து பக்கத்தில் எந்தெந்த கிராமம்லாம் இருக்கோ அந்தந்த கிராமத்தில் இருந்து தான் வந்தாங்களே. இங்கே பாருங்கள், நிறைய பேர் வந்து கலருங்கெல்லாம் பூசிக்கிட்டு கொண்டுட்டு இருந்தாங்க. இவங்களுமே கலருங்க தான் நெத்தியில் வச்சாங்க. என்ன மாதிரியே ஒருத்தர் பாவம் செல்ஃபி எடுத்துன்னு இருந்தார். நான் இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்காம நான் அப்படியே போடலாம், பட்டு ஏதாவது இஷ்யூ ஆகிடுமோ அப்படின்ற பயம். நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு கொஞ்சம் மட்டும் நான் ஒரு டான்ஸ் ஆடியிருப்பாங்க, அதில் மட்டும் நான் கொஞ்சம் மட்டும் உங்களுக்கு அப்படியே நான் வச்சு காமிக்கிறேன், நீங்கள் பார்ப்பீங்க. என்னை சுற்றி இப்போ வந்து நிறைய கொஞ்சம் இதில் வந்து குருவி சவுண்டுங்கெல்லாம் கேட்டுச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வெளியே உட்காந்து வீடியோ எடிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கேன். உள்ளே பசங்க ரொம்ப கத்திட்டு இருக்காங்க. ரூமுக்குள்ளே என்ன தான் கதவை சாத்திட்டு நம்ம வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலோ எடிட்டிங் பண்ணாலோ அது வந்து ஒரு மாதிரி வந்து டிஸ்டர்பன்ஸாக ஆகுது. நேற்றுமே அண்ணா ஒரு மாதிரி பேசிட்டார், அது ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. லாஸ்ட்டில் வீடியோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்ததை வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் உள்ளே வச்சு பசங்கள்லாம் நொய் நொய்னு பசங்க சும்மா இருக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அமுச்சிட்டு நானும் அக்காவும் உள்ளே உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். வெளியே கதவை தாப்பால் போட்டு வெளியே இருந்து பப்புனு கதவை தட்டிக்கிட்டே இருந்தானா. அதுக்கு நான் சொன்னேன், பப்புனு நீ போ, இல்லைன்னா நான் வந்தேன்னா உன்னை அடிச்சிடுவேன் அப்படின்னு சொன்ன பாரு. அதுக்கு வந்து அண்ணா ஒரு மாதிரி பேசிட்டாரு. அதெல்லாம் விடுங்க, பரவாயில்ல, நம்மளுடைய குறிக்கோள் ஏதோ அதில் நோக்கி தான் போய்கிட்டு இருக்கணும் அப்படின்றத மட்டும் நான் மனசில் ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த சாங்கை வந்து இந்த டான்ஸை வந்து நீங்கள் வந்து சவுண்டு இல்லாமல் பார்க்கலாம் வாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அது முடிச்சதுக்கப்புறம் ஹரி வந்து எனக்கு கார் வேணுமா, போகிறப்பயே சொல்லியிருந்தான், எனக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பியா நீ அப்படின்னு சொல்லிட்டு. வாங்கி கொடுக்குறேன் வா சாமின்னு சொல்லி தான் ஏமாற்றி கூப்பிட்டு போனேன். அங்கே போனதுக்கப்புறமும் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு கார் கேட்டான். நான் வந்து இந்த எழுதி அழைப்பாங்க தெரியுமா, அந்த புக்ஸு அந்த இது வந்து 2 வாங்கி கொடுத்துருந்தேன் நான். அதை வந்து ஹரிக்கு ஒன்று, கௌசல்யாவுக்கு ஒன்று அப்படின்ட்டு வாங்கி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சில கடைங்கெல்லாம் இருந்தது. அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே அக்கா போயிட்டு இது என்ன அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யாவுக்கு கீ செயின் என்னென்னமோ வாங்கினாங்க. ஆனால் நான் ஹரிக்குன்னு வாங்கினதுன்னு பார்த்தா ஒரு பெல்ட்டு ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் அந்த பென்சில் பேனா வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் வாங்கினேன். இது மட்டும்தான் வாங்கினேன். ஆனாலும் ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகிடுச்சி. ஏன் எதுக்கு அப்படின்னு தெரியல எனக்கு. ஆனால் தெரியல, உங்ககிட்ட தானே நான் அதெல்லாம் ஷேர் பண்ணிக்க முடியும். ஏன்னா வேறு யார்கிட்டயாவது ஷேர் பண்ணிக்க முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா நீங்கள் தான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாமே. என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் கோவிலுக்கு பால் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வண்டியில் போனால் பால் ஊற்றுதுன்றதுக்காக அந்த தூக்கு மாதிரி பார்த்தாங்க. 90 ரூபா சொன்னதுனால வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த வளையல்லையே என்னுடைய கை சைஸுக்கு நான் பார்த்தேங்க, கிடைக்கவே இல்லை. நிறைய பொருள் வாங்கினாங்கங்க. நிறைய பொருள் வாங்கினதுக்கு எல்லாத்துக்குமே நான் தான் காசு கொடுத்தேன். இதை வந்து நான் சொல்லி காமிக்கல அவங்களுக்கு நான் வாங்கினேன் அப்படின்றது. நான் இந்த வீடியோவில் கடைசியில் சொல்லியிருப்பேன் பாருங்கள், என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்றத. அதுதான் எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த வளையல் வைக்கிற ஸ்டாண்டு வந்து எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நான் வாங்கணும் அப்படின்னு நினச்சேன். பட் அதை நான் வாங்கலை. நான் ஆல்ரெடி வந்து பாக்ஸில் வச்சுருக்கேன். நான் வளையல் பாக்ஸு மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. அதனால் வந்து அதை இது பண்ணல. ஆனால் பிடிச்சிருந்தது நல்லா, எல்லாமே செம்ம சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன ஒன்றுனா, இதெல்லாம் நம்ம இதெல்லாம் செய்யணும் கொள்ளணுன்னா நம்ம இதுக்கு காசு நிறையா எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து அம்மாக்காக வளையல் வாங்கினாங்க. எப்போ பாரு அந்த ஒரு ரெட் கலர் வளையலையே வாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, இந்த வளையல் வேணாம், நீங்கள் வேறு வளையல் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னதுக்கப்புறமா வந்து அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலருன்னு நினைக்கிறேங்க, அந்த வளையல் வாங்கினாங்க. இங்கே வந்து ஹரியும் கௌசல்யாவும் வந்து பானிபூரி சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த சில்லி கோபி, அதுக்கப்புறம் இந்த மிளகா பஜ்ஜி, இது ரெண்டு தாங்க நாங்கள் வாங்கி சாப்பிட்டது.
எனக்கு அக்காவுக்கும் வாங்கி சாப்பிட்டது. அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹரி ஜூஸ் கேட்டுகிட்டே இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிக்காக இந்த ஜூஸ் வாங்கினேன் நான். கௌசல்யா வந்து எனக்கு அந்த ஸ்டிக்கர் புக்கு மாதிரி ஒன்று காமிப்பேன் பாருங்கள். எனக்கு அந்த புக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா. நான் ஹரிக்காக வந்து இந்த புக்கு வாங்க சொன்னேங்க. ஹரி வந்து கொஞ்சம் ஈஸியாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை இந்த புக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதில் வந்து ஏபிசிடியும் இருக்குது, காசு கொடுக்க போகிறது என்னவோ நான் தான், அவங்க வந்து வேணாம் அப்படின்னு சொன்னதுனால அதை வச்சாச்சுங்க. இப்போ வந்து என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறோம் பாருங்கள்.
ஹாய்ங்க, ஒரு வழியாக போயிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்கா வந்து ஹரிக்கு வந்து இந்த ரிங்கு, இந்த வளையல் மாதிரி எடுத்தாங்க. இது வந்து இரும்பு இது எடுத்தாங்க. போயிட்டு வந்து மூச்சு வாங்குதுங்க. கௌசல்யாவுக்கு ஒரு மோதிரம், அப்புறம் வந்து இது அக்கா கைக்கு வந்து ஒரு மோதிரம் எடுத்தாங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு கிட்ட வச்சு காட்டுறேன். அப்புறம் வந்து ஹரிக்கு பெல்ட் இல்லைங்க, அதனால் வந்து ரொம்ப நாளாக வந்து ஹரிக்கு பெல்ட் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சேன். அதனால் ஹரிக்கு பெல்ட் வாங்கியாச்சு. இது வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து பஜ்ஜி போண்டா அதெல்லாம் வாங்கியிருக்கோம். இது வந்து எனக்காக பொம்மை வாங்கினாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பொம்மைங்கன்னா, அதனால. அப்புறம் வந்து ஹரிக்கு வந்து ஸ்கூல் போகிறானா, அதனால இந்த பாக்ஸ் ஒன்று வாங்கினேன். இந்த புக்கு ஒன்று வாங்கினேன். இதில் வந்து ஓ ஆ எல்லாமே இருக்குது. இங்கிலீஷும் இருக்குது, ஹிந்தி, ஒடியா மூணுமே இருக்குது. அதனால இந்த ஒரு புக்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் இது என்னவோ கலர் இது வாங்க ஒட்டுறதான், அதனால ஸ்டிக்கரா இது. அதனால இதை கேட்டாங்கன்னு சொல்லிட்டு 3 பேருக்கு 3 வாங்கினதுங்க. இது வந்து ஒருத்தவங்களுக்கு ஹரிக்கு மட்டும் வாங்கினா மீதி 2 பேர் அழுவாங்கன்னு சொல்லிட்டு 3 பேருக்குமே ஒன்னாவே வாங்கியாச்சுங்க. இங்க பாருங்க, 3 பசங்களுக்கும் வாங்கினா ஒன்னா வாங்கியாச்சு. இது வாங்கினது 3 1, இது வாங்கினது 3 1. ஆல்ரெடி இது கௌசல்யா கிட்ட பப்புனு கிட்ட எல்லாம் இருக்கு. அதனால ஹரிக்கு மட்டும் ஒன்று வாங்கினோம். நாங்கள் வாங்கினது பத்தாதுன்னு அண்ணா வேற இது என்ன பண்ணியிருக்காங்க, பப்புனுக்காக மட்டும் வாங்கியிருக்காங்க. பார்த்துக்கோங்க, நான் வாங்கின 3 பேருக்கு ஒன்று, அண்ணா வாங்கியிருக்காங்க பப்புனுக்கு ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இது நான் வாங்கலை, இது அண்ணா வாங்கினாங்க. இது வந்து ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்காங்க வீட்டுக்காக. அதுக்கப்புறம் my favourite, எனக்கு பிடிச்சது கான் வாங்கியிருக்காரு. இதில் ஒன்று மட்டும் நம்ம ஆட்டையை போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எனக்கு, அக்காவுக்கு, அம்மாவுக்கு இது வந்து தொமை பிந்தியோனா கௌசல்யா, இது வந்து அக்கா கௌசல்யாக்காக வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வளையல், எனக்கு இந்த வளையல் ரெட் கலர் வளையல் வாங்கினேன், அக்காவுக்கு இந்த வளையல் வாங்கினேன். இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய். இதுவும் 50 ரூபாய். ଏଇଟା କେତେ ଦିଦି? 5 ருபீஸ். இது வந்து 5 ரூபாங்க. ଏଇଟା କେତେ ଦିଦି?
இது வந்து 60 ரூபாய் வாங்க. இந்த வளையல் அக்காக்காக வாங்கினது. இந்த வளையலும் அக்காக்காக வாங்கினது. எதுக்கு? இது 30 ரூபாங்க, அக்காக்காக வாங்கினது. இது வந்து அக்காக்காக வாங்கினது. இது வந்து நான் அம்மாக்காக வாங்கினது. இது வந்து யார் யூஸ் பண்ணுறாங்களோ யூஸ் பண்ணிட்டு பொதுவில். இதுவும் வந்து அம்மாக்காக வாங்கினது. இது வந்து எனக்காக வாங்கினதுங்க. பட்ஸு வீட்டில் இல்லவே இல்லை. செந்தூரம் வந்து அன்னிக்காக வாங்கினது. இந்த வளையல் வந்து எனக்காக வாங்கினது. நல்லா இருக்குங்களா? பார்த்து சொல்லுங்க. இந்த கீ செயின் வந்து கௌசல்யா கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி வாங்கினாங்க. எனக்கு தெரியுது, தெரியல, ஞாபகம் இல்லை.
20.
20 ருபீஸ் அங்க. இது வந்து அக்காக்காக வாங்கினது. இது 40 ருபீஸ்னா 30, 50 ருபீஸ், 50 ரூபாங்க இது. அதுக்கப்புறம் அக்கா சில்லறை இல்லைன்னு ஒரு பேண்டு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் ஒரு பின்னு வாங்கினாங்க. அவ்வளோதான் நாங்கள் வாங்கின பொருள் இதுதாங்க. ஓகேங்களா? பார்த்துட்டிங்களா?
ଏଇଟା କହି।
ஆ, முக்கோஜி. இவ்வளோதாங்க அங்கே பார்த்து வாங்கினது. ஆனால் பார்க்கறதுக்கு இது என்னவோ கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் காசு செம்மையா. அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன சாப்பிட்டோம் எல்லான்றது வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவ்வளோதான். எப்படி வேர்த்து போயிருக்கு பாருங்க. அண்ணி வந்து கொண்டையே போட்டாங்க. வரும்போது என் கூட வண்டியில் வந்தாங்க. போகிறப்ப என் கூட வண்டியில் போனாங்க. வரும்போது அண்ணா கூட வண்டியில் வந்துட்டாங்க. இவ்வளோதான். நல்லா இருக்கா பாருங்க.
என் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என் வீடியோவை ஏதாவது தப்பு இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன்.